மாமா.
ராஜாராம், ஐயோ என்னப்பா இது இவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு? என்னாச்சுப்பா?
இல்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய காயெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை தையல்பா போட்டாங்க?
இல்ல நீ தையெல்லாம் போடல, சாதாரண காயம்தான், சரியா போயிடும்னு
என்னாச்சு ponni அவனுக்கு?
பார்த்து உட்காருங்கப்பா.
சொல்லியிருக்காங்க.
அப்பா. ஆ.
ராஜாராம், என்னப்பா இது இவ்வளவு பெரிய கட்டு? எத்தனை தையல்பா போட்டாங்க?
என்ன சின்ன கட்டை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய கட்டுன்னு சொல்கிறாங்க? இவ்வளோ பெரிய வீட்டில் உனக்கு எங்கே அடிபட்டிருக்கும்? ராஜாராம் சம்பாத்தியத்தில் நோகாம நோம்பு கும்பிட்டுருப்ப, அதனால சின்ன கட்டே உனக்கு பெருசாக தெரியுது.
அண்ணி, தையெல்லாம் ஒன்னும் போடல, சின்ன காயம்தான்,
ஆ
ஒன்னும் பயப்பட வேணா, கட்டுப்பட்டா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
மண்டையில அடிபட்டது சாதாரணமா எடுத்துக்க கூடாது ponni. டாக்டர் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தாங்களா?
ஆ, எல்லாம் பார்த்துட்டாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
டாக்டர் அப்படி சொல்லிட்டா பயம் இல்லதான். ஆனா ஊரு உலகத்துல தலையில அடிபட்டா பழசெல்லாம் மறந்துரும்னு சொல்றாங்க.
அத்தை, உங்களுக்கு எதுக்கு வீண் சந்தேகம்? பேசாம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஆ
அப்பா, அது யாருன்னு சொல்லுங்க.
இவனை போய் சாப்பிட்டு நினச்சான் சைலண்டாக கோத்து விடுறதுல நம்பர் ஒன் அக்யூஸ்டாக இருப்பான் போல் இருக்கே.
அப்பா, யாருன்னு சொல்லுங்கப்பா.
ஆ
ஆ
ஐயோ, இந்த வீட்டில் விதவிதமாக டெஸ்ட் வைக்கிறாங்களே.
ஐயோ ராஜாராம், என்னப்பா இது திரு திருன்னு முழிக்கிற? உன் அக்கா என்ன உனக்கு தெரியலையாப்பா?
என்னக்கா வளர்த்த அக்காவை தெரியாம போகுமா?
ஆ ஆ ஆ.
அதுக்கு போய் டெஸ்ட் வைக்கிறேங்கிறான். அப்ப எனக்கு கோபம் வராதா?